ஓம் சாந்தி. சிவத்தந்தை ஞான வைரத்துளிகள் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இனிமையான குழந்தைகளே, சங்கம யுகத்தில் உங்களுக்கு புதிய மற்றும் மிக அரிதான ஞானம் கிடைக்கிறது. நாம் அனைவரும் ஆத்மாக்கள், நடிகர்கள். ஒருவருடைய நடிப்பு மற்றவருடைய நடிப்போடு வேறுபட்டது என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். நீங்கள் எப்போதும் ஸ்ரீமத் படி நடந்து கொண்டே இருங்கள். ஆத்ம அபிமானிகளாக ஆகி பாபாவை நினைவு செய்யுங்கள். தினமும் அதிகாலையில் எழுந்து நினைவில் இருப்பதற்கான பயிற்சியை ஏற்படுத்தினீர்கள் என்றால் மாயையின் மீது வெற்றி அடைந்து விடுவீர்கள். தலைகீழான எண்ணங்களிலிருந்து தப்பித்து விடுவீர்கள். நினைவினுடைய இனிமையான யுக்தி மாயையை வென்றவர்களாக ஆக்கிவிடும். பரந்தாமத்தில் அனைத்து ஆத்மாக்களும் அங்கே இருக்கின்றன. நடிகர்கள்தான் ஆத்மாக்கள். நாடகத்தில் நடிகர்கள் வரிசை கிரமமாக இருப்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். ஒவ்வொருவருடைய பாகத்திற்கு ஏற்றவாறு சம்பளம் கிடைக்கிறது. அனைவருக்கும் வரிசை கிரமமான நடிப்பு கிடைத்திருக்கிறது. அனைத்து ஆத்மாக்களின் நடிப்பும் ஒரே மாதிரி இருக்க முடியாது. அனைத்து ஆத்மாக்களும் ஒரே விதமான சக்தி இல்லை. அனைத்திலும் நல்ல நடிப்பு ருத்ரனுடைய மாலையில் இருப்பவர்களுக்கு. பிராமணர்களாகிய உங்களுக்கு மிக அரிய தனித்துவமான ஞானம் கிடைத்திருக்கிறது. சத்தியுகத்திலிருந்து திரேதாயுகம் வரை இளவரசன் இளவரசிகள் உருவாக வேண்டும். வெறும் எட்டு அல்லது நூத்தி எட்டு மட்டும் இருக்க மாட்டார்கள். இப்பொழுது அனைவரும் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் சேவை செய்து கொண்டே இருக்கிறீர்கள். இது கூட புதிதல்ல. சத்தியுகத்திலிருந்து எது நடந்ததோ அது திரும்பவும் நடக்கும். நீங்கள் மாயையின் மீது ஸ்ரீமத் படி நடந்து வெற்றி அடைகிறீர்கள். ஆத்மா இந்த சரீரத்தின் கர்மேந்திரியங்களின் மூலம் அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறது. பாபா கற்றுக் கொடுக்கிறார், குழந்தைகளே, என்னை நினைவு செய்வதினால் மாயை உங்களை தன் வசமாக்காது. உங்களுடைய விகர்மங்கள் விநாசமாகும் மற்றும் உங்களுக்கு தலைகீழான எண்ணங்கள் வராது. பாபாவை நினைவு செய்வதின் மூலம் குஷியும் இருக்கும். இப்போது சங்கம யுகமாகும். விநாசத்தின் ஜுவாலை தீப்பிழம்பு வெளிவர வேண்டும். இது சிவபாபாவின் ஞான யஞ்ஞமாகும். பிராமணர்களின் மாலை உருவாவதில்லை. பக்த மாலை தனிப்பட்டது, ருத்ர மாலை தனிப்பட்டதாகும். சங்கமயுகத்தில் ராஜயோகம் கற்கிறார்கள் என்று பாபா புரிய வைத்திருக்கிறார். கீதையில்தான் ராஜயோகத்தை பற்றிய வர்ணனை இருக்கிறது. கீதையை தவிர வேறு எந்த சாஸ்திரத்திலும் ராஜயோகத்தின் விஷயம் இல்லை. இது பாண்டவ அரசாங்கத்தின் பல்கலைக்கழகமாகும். யாதவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் விநாச காலத்தில் விபரீத அன்பற்ற புத்தி என்று பாபா புரிய வைக்கின்றார். தந்தையிடம் அன்பில்லை. பாண்டவர்களுக்கு அன்பான புத்தி இருந்தது. சுயம் பரமாத்மா துணையாக இருந்தார். பாண்டவர்கள் என்றால் ஆன்மீக வழிகாட்டிகள். நீங்கள்தான் ஆன்மீக வழிகாட்டிகளாவீர்கள். நல்லது. ஓம் சாந்தி. மன்மனாபவ.
தன்னை ஆத்மா என உணர்ந்து ஆத்மாவின் தந்தை பரமாத்மாவை அன்பாக நினைவு செய்வதால் பல பிறவிகளுக்கான பாவ கர்மங்கள் அழிந்து போகும். ஓம் சாந்தி.